Malai இப்படி ஒரு முறை செஞ்சு பாருங்கங்க. ஸ்கூலுக்கு போய்ட்டு வர குழந்தைகளுக்கெல்லாம் ஈவினிங்கில் ஸ்நாக்ஸாகவும் பண்ணி கொடுக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். விரும்பி சாப்பிடுவாங்க குழந்தைகள், வந்து கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் வீட்டில். வாங்க இந்த malai எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு malai பண்ண போகிறாங்க. பால் வச்சு malai பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே malai எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். காலையில் 7 மணிக்கெலாம் போய் கடையில் பால் வாங்கிட்டு வந்துட்டாங்க. பால் வாங்கியாச்சு. இப்போ malai பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். 2.5 லிட்ரு வாங்கியிருக்கேன். ஃபஸ்ட்டு malai எடுக்கிறதுக்கு 1.5 லிட்ரு ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு 3 கவரை நான் உடச்சி ஊற்ற போகிறேன். ரொம்ப திக்கான பால் எடுத்துக்கோங்க. தண்ணி போல் பால் எடுக்காதீங்க. தண்ணி எதுவும் கலக்கக்கூடாது. தனி பாலை தான் நம்ம காய்ச்சி எடுக்கணும். 2 கவர் ஊற்றியாச்சு. இன்னொரு கவர் ஊற்றிடலாம். அப்புறமா 2 கவரை நம்ம இதை காய்ச்சி எடுத்துகிட்டு அப்புறமாட்டு நம்ம காய்ச்சிக்கலாம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு பால் அடுப்பில் வைங்க, நல்லா பொங்கி வரட்டும். குங்குமப்பூங்க, குங்குமப்பூ வந்து கொஞ்சம் போட்டுக்கோங்க. மேலே வந்து கலருக்காண்டி வைக்கிறதுக்கு கொஞ்சோண்டு போட்டால் போதும். வினிகர் ஒரு 3 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணி கலந்து வச்சிடலாம். நம்ம பால் பொங்கி வரவும் நம்ம ஆட் பண்ணணுங்க. குங்குமப்பூவில் ஒரு அரை ஸ்பூன் பால் ஊற்றி வச்சுக்கோங்க. மேலே கலருக்காண்டி வைக்கிறதுக்கு பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். குங்குமப்பூ இல்லைன்னா ஃபுட் கலர் வேணுன்னா வச்சுக்கோங்க. இல்லாட்டா அப்படியே சாப்பிட்லாங்க. நம்ம பால் நல்லா பொங்கிருச்சு. இப்போ வினிகர் ஆட் பண்ணிக்கலாம். வினிகரை ஆட் பண்ணியாச்சு. இப்போ பால் வந்து நல்லா திரஞ்சு வந்துடுங்க. திரஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ இதில் இருக்க malai அப்புறம் நம்ம எடுக்கணும். வடிகட்டி எடுத்துக்கிடலாம். பால் வேறு தண்ணி வேறு பிரிஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ இந்த மாதிரி ஒரு சல்லடை போட்டு அதுக்கு மேலே துணி போட்டு வடிகட்டி எடுத்துக்கோங்க.
தண்ணி பூரா நல்லா கீழே வடிஞ்சிருங்க. எல்லாத்தையும் ஆட் பண்ணியாச்சு. துணியை அப்படியே நம்ம கூட்டி குமிச்சு நம்ம தண்ணியை பூரா புழிஞ்சு எடுத்துக்கணும். இதுக்கு மேலே வந்து நம்ம வினிகரோட வாடை போகிறதுக்காண்டி கொஞ்சம் நார்மல் வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிங்கன்னா அந்த வினிகரோட வாசனைலாம் போயிடும். அதில் லைட்டாக புளிப்பு தன்மை இருக்கும், அது வந்து இருக்காது. நீங்கள் தண்ணி விட்டு க்ளீன் பண்ணிட்டீங்கன்னா இப்போ வினிகரை வந்து வெளியில் எடுத்தாச்சு. நம்ம இதை அப்படியே கூட்டி குமிச்சு நம்ம தண்ணியை அப்புறம் புழிஞ்சு எடுத்துக்கணுங்க. தண்ணி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது, நல்லா புழிஞ்சு எடுத்துக்கோங்க. இங்கே கல் வச்சு மேலே வெயிட்லாம் தூக்கி வச்சு அந்த மாதிரிலாம் எடுக்காண்டாம். அந்த மாதிரி நல்லா புழிஞ்சாலே போதும், malai நல்லா கிடைக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி தண்ணி இல்லாமல் புழிஞ்சு எடுத்துட்டு மேலே அப்படியே வச்சுட்டு நம்ம பாலை வந்து இப்போ அடுத்தால 1 லிட்டர் காய்ச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சோண்டு ஃபஸ்ட்டு கடாயில் தண்ணி ஊற்றிட்டு அப்புறம் பால் ஊற்றுங்க. அப்போ தான் அடி பிடிக்காது உங்களுக்கு. இப்போ 1 லிட்டரையும் ஆட் பண்ணியாச்சுங்க. இது ஒரு ஆஃப் அன் ஹவராவது நம்ம கொதிக்க விடணும். பொங்கினதுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் வச்சுக்கோங்க. ஒரு 2 ஸ்பூனுக்கான malai இருந்துச்சுங்க வீட்டில், பாலில் உள்ள ஆடை இருந்துச்சு, அதை எடுத்து வச்சுருந்தேன். அதை போட்டோம்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். பாலாடை இருந்ததுன்னா பாலாடையை போட்டுக்கோங்க. நல்லா கொதிச்சிருச்சு, நம்ம வற்ற விட்டுக்கலாம். ஆஃப் அன் ஹவர் சிம்மில் வச்சே கிண்டி கிண்டி அப்பப்போ கொடுத்துக்கிட்டே இருங்க, அடி பிடிக்காமல். நல்லா திக்காகணுங்க. திக்காகி ஒரு கிளாஸ்க்கான வரணும், அந்த அளவுக்கு காய்ச்சி எடுக்கணும். இப்போ மலாயில் வந்து தண்ணி நல்லா இறங்கிருச்சு. இப்போ கையை கொண்டு நல்லா உறுத்து விட்டுட்டு ஒரு விஸ்கை வச்சு நம்ம மசிச்சு எடுத்துக்கணுங்க. இந்த மாதிரி விஸ்கை வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. மசிச்சு விட்டாலே போதும். நல்லா சாஃப்டாக கை கொண்டு பிசையாண்டாம். நம்ம malai வந்து கொஞ்சம் திட்டு திட்டாக தான் இருக்கும். அதனால் இந்த மாதிரி மசிச்சு எடுத்துக்கோங்க. மசிச்சு எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு மசிச்சு எடுத்தால் போதுங்க. இது வந்து கட்டி இல்லாமல் நல்லா உறுத்து விட்டுட்டு நம்ம பால் நல்லா வத்திருச்சு, இது கூட ஆட் பண்ணிக்கலாம்.
நல்லா உறுத்து விட்டுக்கோங்க. பால் நல்லா வத்திருச்சு பாருங்கள். 1/2 அன் ஹவர் கூட வற்ற விட்ருக்கேங்க நான். நல்லா திக்காயிருச்சு. இதில் வந்து 100 கிராம் சீனி ஆட் பண்ணியிருக்கேன். போதுமான அளவுக்கு போட்டிருக்கேன். உங்களுக்கு அதிகமாக இனிப்பு தேவைன்னா கூட கொஞ்சம் போட்டுக்கோங்க. எந்த அளவுக்கு திக்காயிருச்சு பாருங்கள். பால் வற்றி 1 லிட்ரு பால் வந்து 200 கிராம் பால் வர்றது வரையிலும் வற்ற விடணும். நல்லா வத்திருச்சு. கொஞ்சம் பால் ஆடை நம்ம போட்டுக்கலாம். நல்ல கலர் கிடச்சிருக்கு பாருங்க. நம்ம ஃபுட் கலர் எதுவுமே ஆட் பண்ணலை. இந்த மாதிரி கையை கொண்டு உறுத்து நம்ம ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிவிடணுங்க. ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் நம்ம கிண்டுனா போதும், திக்காயிரும் உங்களுக்கு. நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. பார்க்கையிலே சாப்பிடணும் போல் இருக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுக்கிடலாம். கிண்டி கொடுத்துட்டு ஆற வைங்க. அடிக்கனமான பாத்திரத்தில் போட்டு காய்ச்சணுங்க. அப்போ தான் அடி பிடிக்காமல் உங்களுக்கு பர்ஃபெக்டாக கிடைக்கும். நல்லா ஆறிடுச்சு. ஒரு 1/2 அன் ஹவருக்கு ஆற வைங்க, ஆறிடும். ஆறுனதுக்கப்புறம் இன்னும் திக்காயிருச்சு பாருங்கள். உருண்டை பிடிக்கிறதுக்கு நம்மளுக்கு பக்குவமாக கிடச்சிருக்கு. இது நமக்கு எந்த சைஸில் உருண்டை வேணுமோ அந்த சைஸில் உருண்டை எடுத்துக்கோங்க. ரவுண்டாகவும் உருண்டை பிடிக்கலாம், இல்லை தட்டி வடை மாதிரி தட்டி வைக்கலாம். நம்மளுடைய விருப்பம் தாங்க. கை வச்சு இந்த மாதிரி உருட்டி வைக்கணுன்னாலும் வச்சுக்கோங்க. இல்லாட்டா அப்படியே பிடிச்சி வைக்கணுன்னாலும் வச்சுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சாச்சு. இதுக்கு மேலே நம்ம குங்குமப்பூ வச்சுக்கிடலாம். சூப்பர் கலரில் கிடச்சிருக்கு பாருங்கள். மலாயே ஒரு அழகுங்க. அதுக்கு மேலே நம்ம அழகுபடுத்துறதுக்காண்டி குங்குமப்பூ வச்சுருக்கோம். குங்குமப்பூ அப்படி லேசாக ஒரு விரல வச்சு தொட்டு வைங்க, இன்னும் அழகு கொடுக்குங்க. இந்த மாதிரி எல்லாத்துலேயும் மேலே வச்சுக்கோங்க. இப்போ கடையில் உள்ள டெக்ஸ்சர் கிடச்சிருச்சு பாருங்கள். இன்னும் அழகுபடுத்துறதுக்கு இதுக்கு மேலே வந்து நம்ம நட்ஸ் எதுவும் வைக்கிறதுனாலும் வச்சுக்கிடலாம். நான் நட்ஸு கொஞ்சம் வச்சுருக்கேன். எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள்.
சூப்பரான malai பருப்பி பண்ணியாச்சுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குங்க. சூப்பராட்டு malai பண்ணியாச்சுங்க. ரொம்ப டேஸ்டியாட்டு. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஏதாவது recipe தேவைன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கங்க, அப்லோட் பண்ணுறேன். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.